Hi friends, welcome to Salem Punitha's recipes. இன்னைக்கு நம்ம SPR homemade மசாலாவில் குருமா மசாலா வச்சு வெஜ் குருமா எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேங்க. பேச்சுலர்ஸ்க்கும் பிகினர்ஸ்க்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இந்த குருமா மசாலா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நம்ம அவசரமாக போகிறப்ப டக்குன்னு இந்த மசாலாவை போட்டு வெஜ் குருமாவோ நான்வெஜ் குருமாவோ எது வேணாலும் இதில் பண்ணிக்கலாம். சாம்பார் கூடயும் பண்ணிக்கலாம், தக்காளி சாம்பார்லாம் பண்ணிக்கலாம். இந்த குருமா மசாலா உங்களுக்கு வேணும்னா நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நானே அனுப்பி வைக்கிறேன். வாங்க இப்போ SPR homemade masala kurma masala வச்சு எப்படி வெஜ் குருமா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை வச்சு குருமா பண்ணலாங்க. நான் இன்னைக்கு காலிஃப்ளவர் இருக்குது. காலிஃப்ளவரை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கணும். ஏன்னா மற்ற வெஜிடபிள்ஸ் வேகிறதுக்குள்ளார இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். இதை நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போட்டு வச்சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். பச்சை பட்டாணி இதை நான் தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது ஒரு 100 கிராம் இருக்கும். உருளைக்கிழங்கு தோல் சீவிக்கலாம், நான் 2 எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 4 பேர்த்துக்கான குருமாவுக்கான ரெசிபி. இது ஒரு சின்ன 2 தக்காளி, ஒரு 10 முந்திரி ஒரு 10, அரை மூடி தேங்காய், 3 பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் வந்து காரமாக இருக்கும், அதனால் 3 எடுத்து வச்சுருக்கேன். எப்பயுமே ஒரு சிலருக்கு வந்து பச்சை மிளகாய் வந்து வயிறு எரிச்சலை கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம நெய்யில் இதை நல்லா வதக்கிட்டு அரைச்சிக்கிட்டா நமக்கு அந்த ப்ராப்ளம் வராது. இதை ஒரு டிப்ஸாக வச்சுக்கோங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து 100 கிராமுக்கு மேலேயே இருக்கும். இந்த வெங்காயம் வெள்ளை வெங்காயம் கடையில் வந்து கிடச்சது. அவங்க வந்து இந்த சீசனுக்கு தாங்க கிடைக்கும். இது நல்லா மருத்துவ குணம் வாஞ்சதுன்னு சொன்னாங்க, சரின்னு வாங்கிட்டு வந்தேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் தேவையான அளவுக்கு, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை கொஞ்சம், புதினா தழை கொஞ்சம். நம்ம SPR homemade masala kurma மசாலாங்க இவ்வளோதாங்க வேணும். ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்ருக்கேன். அதில் இந்த பச்சை மிளகாவை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இதை வந்து தேங்காய் கூட போட்டு சேர்த்து நைஸாக அரைச்சிடலாங்க. மிக்சி ஜாரில் தேங்காவை சேர்த்துருக்கேன். கூடவே முந்திரி சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. தேங்காய் விழுது நைஸாக இருக்குது. நான்ஸ்டிக் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்ருக்கேன். காஞ்சதும் மாதிரி சதுர சதுரமாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கட் பண்ண வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு, பச்சை பட்டாணியும் சேர்த்தாச்சு. கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் காலிஃப்ளவர், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாங்க. இந்த குருமா மசாலாவையே வச்சு நம்ம சன்னா மசாலா கூடயும் பண்ணலாம். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் போட்டு ஒரு தடவை குருமா பண்ணுவோம். ஒரு சில சமயம் வரமிளகாய் போடுவோம், மிளகாத்தூள் சேர்த்துவோம். அந்த மாதிரி குருமா பண்ணுறப்பையும் நமக்கு இந்த குருமா தூள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இது கூட குருமா தூள் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேன். இது SPR homemade மசாலாவில் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறோங்க. இதில் தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்க வேண்டியதில்லை. மூடி மீடியம் ஹீட்டில் வச்சு நம்ம ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். இதில் தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி சப்பாத்தி, பரோட்டா இதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இதெல்லாம் வெந்துருச்சு. கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, இந்த குருமா செய்கிறது எவ்வளோ ஈஸின்னு. வெஜிடபிள்ஸை கட் பண்ணிட்டாவே போதுங்க. இஞ்சி பூண்டு கையில் இருந்தால் நம்ம ஈஸியாக நம்ம குருமா செஞ்சிடலாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்ல வாசமாகவும் இருக்குங்க. இப்போ நான் குருமாவை சப்பாத்தியோட டேஸ்ட் பண்ண போகிறேன். குருமாவை வச்சுக்கலாங்க. சப்பாத்தி, ஃபுல்கா, பரோட்டாவோட ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கட்டா?
நல்லா சாஃப்டான சப்பாத்தியோட குருமா வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் சூப்பராக வெந்திருக்கு.
இந்த குருமா சப்பாத்தியோட ரொம்ப மைல்டான டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா ரொம்ப காரமும் இல்லை, ஸ்பைசஸும் நிறைய இல்லை, மைல்டான டேஸ்ட்டில் இருக்கிறதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.